அமெரிக்காவில் எச் ஒன் பி இசைவுச் சீட்டுக்கான கட்டணம் இன்று முதல் எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாயாக அதிகரிப்பு. இந்திய மென்பொறியாளர்கள் வேதனை. மகாளய அமாவாசையையொட்டி ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து ஏராளமானோர் வழிபாடு. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே செயல்படுத்த வேண்டும். தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். ஜோலார்பேட்டை அருகே பழுது ஏற்பட்டதால் மூன்று மணி நேரம் தாமதமான மைசூர் சென்னை வந்தே பாரத் தொடர்வண்டி பயணிகள் அவதி. பன்னாட்டு கடற்கரை நாளையொட்டி கோவளம் கடற்கரையில் தூய்மை பணியில் ஈடுபட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் பனிரெண்டு பேரை தாக்கிக் கொன்ற ராதாகிருஷ்ணன் யானையை பிடிப்பதற்காக கூண்டு அமைக்கும் பணிகள் தீவிரம். வேலூரில் ஒரு ரூபாய்க்கு சட்டை விற்பனை செய்த கடை முன்பு கூட்ட நெரிசல் ஏற்பட்டதால் கடையை மூடி காவல்துறை நடவடிக்கை. மேட்டூர் அருகே மகாலய அமாவாசை காரணமாக வெறிச்சோடி காணப்பட்ட நங்கவள்ளி கால்நடை சந்தை பல கோடி ரூபாய் வணிகம் பாதிப்பு. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் பொதிகை விரைவு தொடர்வண்டியின் இருபத்தி ஓராம் ஆண்டு விழா இனிப்பு வழங்கி பயணிகள் கொண்டாட்டம். ஆசிய கோப்பை மட்டைப்பந்து போட்டி இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இன்று மீண்டும் மோதுவதால் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பு.